அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்ம வீட்டில் எப்போதுமே பணம் வந்து நிரம்பி வழியணும், பெருகி வழியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு ஆறு நாட்கள் மட்டும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருகப்பெருமானுக்கு ஒரு குறிப்பிட்ட நிவேதனம் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கங்கும்போது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் நிறைவேறும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா, உங்களை யாருக்காவது நிறைவேறாத விருப்பங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விருப்பம் நிறைவேறுவதற்கு இன்னும் நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே அந்த வாய்ப்பை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. ஏதாவது ஒரு ஆறு நாளுக்குள்ளார முருகப்பெருமானுக்கு வீட்லேயே அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். வீடியோனுடைய லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் ஐந்தாம் தேதி, மார்கழி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவானுடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளானது இன்னொரு சிறப்பாகவும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது இந்த வருடத்தில் வரக்கூடிய, இந்த மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை. நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முதல் தேதி பிறந்ததுமே அந்த முதல் திங்கட்கிழமை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து தொடர்ந்து வீடியோ போடுறது வழக்கம். ஏன்னா ஒரு சில பரிகாரங்கள் அந்தந்த நாளில் செய்யும்போது தான் வந்து நமக்கு பலன் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இதுவும். சரிங்களா? இந்த ஒரு பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம், யார் வேணுமானாலும் செய்யலாம். அதாவது பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம், எந்த மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலும் ஒரு சிலருக்கு இந்த ராகுகாலம் யமகண்டம் குறித்து பயம் வந்து இருக்கும். அதனால் அந்த நேரத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. ராகுகாலம் நமக்கு காலையிலேயும் முடிஞ்சிருச்சு. யமகண்டம் மட்டும் பார்த்திங்கன்னா காலை பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அது ஸ்கிப் பண்ணிட்டு மற்றபடி நீங்கள் இரவுக்குள்ளார எப்போ வேணாலும் இதை செய்யுங்க. சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடி, பீங்கான், மண் சம்மந்தப்பட்ட பொருளாக இருந்துச்சு உங்கள் வீட்டில் அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. அது இல்லைன்னா மட்டும் சில்வர் வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? சரி, அதில் சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. அதாவது குடிக்கும் தண்ணீராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பைப்பில் வர தண்ணீரை எடுத்துக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் நிறையா வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்து ஒரு சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பட்டை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பணவசிய பொருள், அதனால் இதை வந்து எடுத்துக்கணும். சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரணமாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். அடுத்து ஒரு காசு வந்து நமக்கு தேவைப்படுது. ரெண்டு ரூபா அஞ்சு ரூபான்னு எது வேணால் எடுத்துக்கலாம். அஞ்சு ரூபாய் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதியும் அஞ்சு, அதனால் இது கொஞ்சம் மேட்சிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது குபேரவசியம் பொருந்திய ஒரு நாணயம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக இதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து ஏழு அரிசி வந்து தேவைப்படுது. எப்போதுமே ஏழு அரிசியை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும்போது அது நமக்கு கைமேல் பலனை கொடுத்துரும். அதுவும் இந்த முதல் திங்கட்கிழமை அன்னைக்கு ஏழு அரிசி பரிகாரம் கைமேல் பலன் தரும். அது சந்திரனுக்கு உரிய தானியமாகவும் இருக்கிறதுனால யார் இதை செஞ்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு பச்சரிசியை எடுத்துக்கோங்க. பச்சரிசி இல்லைன்னா சமையல் அறையில் பயன்படுத்துகிற அரிசி எடுத்துக்கோங்க. முனை உடையாத மாதிரி, அதாவது இந்த ஷார்ப்னஸ் இருக்கிற மாதிரி அரிசியாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் நமக்கு தேவையான பொருள். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு ஹாலில் உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நமக்கு நல்ல பலனை கொடுக்க போகுது. கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் பணம் நல்லா பெருகும், நிச்சயம் நம்ம வாழ்க்கையில் நிறைய பணம் வந்து சேரும் அப்படிங்கிற நம்பிக்கையை முதல்ல இந்த பிரபஞ்சத்தின் மீதும் இந்த பணத்தை சம்பாதிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்கள் மேலேயும் வந்து கொண்டு வந்துடுங்க. அதன் பிறகு இது நீங்கள் செய்யுங்க. இப்போ தண்ணீர் வந்து டம்ளரில் இருக்குது, அது நம்ம முன்னாடி வந்து வச்சுக்கணும். அடுத்து முதல்ல இந்த காசு எடுத்துக்கோங்க. இப்போ பட்டையை எடுத்துக்கோங்க. காசை வந்து இடதுள்ளங்கையில் லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. பட்டையை வந்து ஒரு பேனா மாதிரி ரைட் ஹேண்டால் பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த பட்டையை பயன்படுத்தி இந்த காசில் ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய இந்த ஏஞ்சல் நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையும் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் இது நமக்கு நல்லாவே ஒர்க் ஆகும். அதனால் ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. பட்டையில் இப்படி காசில் எழுதும்போது அது தெரியாது தான், விசிபிளாக தெரியாது. இருந்தாலும் எழுதுறோங்கிறது நமக்கு தெரியும், இந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். அதனால் இப்படி எழுதிக்கோங்க. இப்போ இந்த காசுக்கு மேலே ஏழு அரிசியை வந்து வச்சுக்கோங்க. இப்போ அரிசிக்கு பக்கத்துலேயே இந்த பட்டையும் வந்து வச்சுக்கோங்க. வலது கைக்கு ஒன்று மூடிக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன மணி அஃபர்மேஷன் தெரியுமோ அது எல்லாமே சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் நான் பணத்தை ஈர்க்கிறேன், எனக்கு பணம் வந்து மிகவும் எளிதாக கிடைக்கிறது, நான் சுலபமாக சம்பாதிக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money மேக்னெட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன்ட்டு இது மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். இல்லைன்னா I received lots of money இந்த மாதிரி சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன தெரியுமோ, அதாவது பணம் உங்ககிட்ட சேருது இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்களே ஓனாக வந்து சென்டென்ஸ் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி அஃபர்மேஷன் சொன்ன பிறகு கண்களை மூடி உங்ககிட்ட நிஜமாவே நிறைய பணம் இருக்குது, பேங்க் லாக்கரில் நிறைய பணம் இருக்குது, அதே போல் பீரோவில் நிறையா இருக்குது, பர்ஸில் நிறையா இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கும்போது அவங்க உங்களை தேடி வந்து தர மாதிரியும் இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசு, பட்டை, ஏழு அரிசி இதை மூணையும் உங்கள் முன்னாடி வச்சுக்கிற இந்த தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீரை ஒரு தட்டு போட்டு மூடி உங்கள் வீட்டினுடைய வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வச்சுருங்க. இல்லைனா சவுத் வெஸ்ட் கார்னரில் வைங்க. அதாவது தென் மேற்கு மூலை, இங்கே நம்ம பெட்ரூம் இருக்கும் அங்கே வைங்க. அதாவது கிராஸாக வைக்கணும். ஒன்றா நார்த் ஈஸ்ட்டில் வைக்கணும், இல்லைனா சவுத் வெஸ்ட்டில் வைக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். இப்போ நாளைக்கு எழுந்ததும் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த பட்டை இருக்குது இல்லையா, அதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், இந்த தண்ணீரை முதல்ல ஒரு நாலு சொட்டாவது எடுத்து உங்கள் வீட்டில் நாலு மூலையிலையும் அப்படியே வந்துட்டு தெளித்து விட்டுருங்க. எல்லா ரூம்லேயுமே தெளித்து விடலாம். இல்லைன்னா நீங்கள் இப்போ பெட்ரூமில் தான் லாக்கர் வச்சுருக்கீங்க, பீரோ வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே மட்டுமாவது இதை நீங்கள் தெளித்து விடுறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா ரூமுக்குமே தெளிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுங்கள். அதே போல் இந்த தண்ணீரை உங்களுடைய பர்ஸில், ஹேண்ட்பேக்லேயும் வந்துட்டு நீங்கள் தெளித்து விடுறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அங்கேயும் வந்துட்டு நம்ம காசு வைப்போம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கிச்சனில் காசு சேர்த்து வைக்கும் பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி இருந்திங்கன்னா நீங்கள் கிச்சன்லேயே வந்து தெளித்து விட்டலாம். அதுக்காக தான் நான் சொன்னேன், பேசாமல் எல்லா ரூமுக்குமே நாலு நாலு சொட்டு அந்த கார்னர் பகுதியிலலாம் தெளித்து விட்டுருங்க அப்படின்னுட்டு. சரி, அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்குள்ளே நம்ம காசு போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த காசை எடுத்து உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கோங்க, பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இந்த அரிசி, இந்த மீதி தண்ணி இருக்குது இல்லையா, இதை வந்து உங்கள் வீட்டில் செடி வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த செடியினுடைய வேர் பகுதியில் ஊற்றி விட்டுருங்க. செடி எங்கள் வீட்டிலலாம் இல்லைங்களே அப்படின்னு நினச்சிங்கன்னா வெளியில் ரோட் சைடு மரம் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஏதாவது ஒரு கோவில் மாதிரி இருக்குது, அங்கே மரம் இருக்குது அப்படின்னாலும் அங்கே வந்துட்டு நீங்கள் வேர் பகுதியில் வந்து ஊற்றி விட்டலாம். இப்போது நேற்று நீங்கள் போட்ட அரிசியானது பார்த்திங்கன்னா இந்த நாளில் நல்லா ஊறி பெருத்து இருக்கும். அதாவது அதனுடைய அளவு வந்து பெருசாக இருக்கும். இதனுடைய தாத்பரியம் நம்ம வீட்டில் பணம் வந்து பெருகும் அப்படிங்கிறத குறிக்கும். ஏற்கனவே நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இதை நான் ரிப்பீட்டாக வந்து சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஒரு சிலர் புதுசு புதுசாக ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு இது வந்து தெரியாது, அரிசி எதுக்காக போட்டு வைக்கிறோம், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒன்றுமே வந்து தெரியாது. இதை அனுபவித்தோம் அப்படின்னா மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஒரு சில பரிகாரங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பவர் இருக்கும். அதை நம்ம செஞ்சு பார்த்து பலனடையாத வரைக்கும் இதெல்லாம் என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்போம். அதனால் நம்பிக்கையோடு வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இப்போ நம்ம இந்த அரிசியை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரஞ்செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டிருக்கோம். கண்டிப்பாக அங்கே எறும்புகளோ சிறு பூச்சிகளோ அந்த அரிசியை வந்து சாப்பிடும். அது சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஈஸியாக அதனால் வந்து சாப்பிட முடியும். அப்போ அந்த எறும்புக்கு எப்படி அந்த கடினமான அரிசி சாப்பிட்றதுக்கு எளிதாக இருக்கோ, அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடுமையாக இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கி சுலபமான வழியில் நமக்கு பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம தானமும் செஞ்சுருக்கோம். ஸோ நம்மளுடைய கர்ம வினைகளும் குறைஞ்சி நமக்கான பலன் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத என்னுடைய தாத்பரியம். அவசியம் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.